கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ள சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை 35ஆக உயர்ந்து உள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் பல்வேறு மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளசாராயம் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்த உள்ளார். கள்ளசாராய பலி விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக கோமதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று கள்ளக்குறிச்சி செல்கிறார். சட்டசபையின் இன்றைய நிகழ்வில் பங்கேற்ற பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்திக்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செல்ல உள்ளார். கள்ள சாராய விவகாரம் அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுவதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு தலைமையில் இன்று கூடியது. முதல் நாள் கூட்டத்தில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி மரணமடைந்த விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. மறைந்த உறுப்பினர்கள் மாணிக்கராஜ், ரவிக்குமார், தனராஜ், சின்னசாமி ராமகிருஷ்ணனுக்கு சட்டசபையில் இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவின் குறிப்பிடத்தகுந்த எண்ணிக்கையிலான கோடீஸ்வரர்கள் வெளிநாட்டிற்கு இடம்பெயர்வதாக தெரிவித்துள்ளது. மேலும் அதிகமானோர் ஐக்கிய அரபு அமீரகத்தை தேர்வு செய்வதாக தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் மட்டும் சுமார் 4300 கோடீஸ்வரர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அமிர்தசரஸ் மாவட்டம் ரத்தன்குர்த் பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் 2 ட்ரோன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட 2 ட்ரோன்களும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மாடல்கள் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்லாந்து எல்லையில் குவிக்கப்பட்டிருந்த துருப்புகளில் 80% உக்ரைன் நோக்கி நகர்த்தியுள்ளதாக பின்லாந்து புலனாய்வுத்துறை கூறியதாக அங்குள்ள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் உபகரணங்களையும் நகர்த்தியுள்ளது தெரிய வந்துள்ளது. T20 உலகக்கோப்பை தொடரில் இன்று காலை நடைபெற்ற சூப்பர் 8 சுற்றுப் போட்டியில் இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 180 ரன்கள் குவித்தது.